கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு சகோதரருடைய கடன், அதாவது 12 வருடங்களாக அடைக்க முடியாமல் இருந்த கடனை அல்லாஹ் தாலா நாம் சொல்லிக் கொடுத்த சில விஷயங்களை அவர்கள் செய்து அவர்கள் அந்த கடனை 3 நாளில் அடைத்தார்கள் என்ற விஷயமும், அது எப்படி அந்த பயனை பெற்றார்கள் என்பதனை நாம் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஏன்னு சொன்னால், கடன் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த தேவையாக இருந்தாலும் இந்த முறையை பின்பற்றி ஒவ்வொருவருமே தங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அடிப்படையிலே நாம் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கொண்டு வர ஆசைப்படுகின்றேன். அவங்க ஸ்ரீலங்கா சேர்ந்த சகோதரி தான். அவங்க குறிப்பிட்டாங்க, கடன் 12 வருடங்களாக அடைக்க முடியாத கடனை அவங்க செய்த காரியம் என்னன்னு சொன்னால், நாம் சொன்னபடி சில திக்ருகளை ஓதுறாங்க. அதோடு சேர்த்து அது எனக்கு நான் கடைசியாக சொல்கிறேன். நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், தஹஜ்ஜத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் 8 ரக்கா தொழுதுருங்க. அதாவது 8 ரக்காத்து ஏன் தொழுகணும்னு சொன்னால், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை 8 ரக்காத்து சுன்னத். அந்த 8 ரக்காத்தை பெரிய பெரிய சூறா ஓதாட்டினா கூட குலியாயில் கேஃபிரன், குல் அல்லாஹ் அஹத், குல் பின் இது போல் சின்ன சூறாக்களை ஓதி நீங்கள் 8 நிமிஷத்துலேயே ஒரு நிமிஷத்து ஒரு ரக்காத்து ஒரு நிமிஷம்னா 8 நிமிஷம் 8 ரக்காத்து முடிஞ்சிடும். இப்போ எப்போ எந்திரிக்கணும் அப்படிங்கும்போது தஹஜ்ஜத்து வந்து இப்போது வாங்கு 4:50 சொல்கிறாங்களா, இப்போ 4:40 சொல்கிறாங்க. ஒரு 40 நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிச்சா போதும். குறைஞ்சபட்சம் 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு நீங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சால் 10 நிமிஷம் ஆயிரும். 8 ரக்கா தொழுதுட்டு அதுக்கப்புறம் இந்த 2 ரக்காத்து ஹாஜ தொழுகை, அதாவது என்னுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய தொழுகையை நினைத்து வைத்து தொழுங்க. தொழுதுட்டு கடைசி சுஜூதில் அவங்க நம்ம சொன்னதை அவங்க செய்கிறாங்க, இப்படி தான் செஞ்சாங்க. அதை சொல்கிறவங்களுக்கு கடைசி சுஜூத் இருக்கு இல்லையா, அந்த சுஜூதில் சுப்ஹான ரபில் ஆலா 3 தடவை ஓதிவிட்டு நீங்கள் சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 11 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியில் அலீம் 11 தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ், நான் ஓதிய சலவாத் திக்ருடைய பரக்கத்தை கொண்டு அந்த ரகசியங்களை கொண்டு என்னுடைய கடனை நீக்குவாயாக.
அப்படின்னு துவா செய்யணும். கடனாக இருந்தால் கடன், அல்லது திருமண தடையாக இருந்தால் திருமண தடை, இல்லை வியாபாரத்தில் பறக்கத்து வேணுன்னா வியாபாரத்தில் பறக்கத்து, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் அதில் கேட்குறீங்க, அழுது கேட்குறீங்க. அந்த உள்ளத்தோட அந்த ஏன்னா கஷ்டங்கள் நினையும் போது ஒரு அழுகு வரும் இல்லையா? இல்லைன்னா நம்ம அல்லாட்ட அழுதே கேட்கலாம். தமிழில் சொல்லுவாங்க இல்லையா, அழுத பிள்ளை பால் குடிக்கும். ரெண்டு குழந்தை இருக்குது, ஒரு குழந்தை அழுது கேட்குது, அந்த அழுத குழந்தைக்கு தான் தாய் என்ன செய்வா, முதல்ல பால் கொடுப்பா. அது மாதிரி அழுது கேட்பது அல்லாஹ் அழுதை விரும்புகின்றான். எதுக்கோ எதுக்கோ அழுகின்றோம், ஏதாவது பிரச்சனையை நம்ம போய் என்ன சொல்கிறோம், ஒருத்தர் சொல்லும் போது அழுதுகிட்டே சொல்கிறோம். சில பேர் நம்மள்கிட்ட வந்து பிரச்சனையை ஃபோனில் பேசும்போது சொல்லும்போது அழுவாங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அழுகாதீங்க, எனக்கு பிடிக்காத ஒன்று அழுகிறது, மனுஷன்ட்ட அழுகிறது. அதே சமயத்தில் அல்லாட்ட அழுகுங்க, அது வந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், அது உதவி செய்யும். அல்லாஹ் அதை விரும்புவான். தன் அடியான் தன்னிடத்தில் அழுது கேட்பதை விரும்புவான், அவனுடைய உதவி கிடைக்கும். அது உதவி கிடைப்பது காரணமாக அமையும். அழுது கேளுங்கன்னு சொல்கிறது, ஓகேங்களா? இப்போது நம்முடைய தேவைகள் வரும்பொழுது அல்லாட்ட அழுது கேட்குறது. அப்போது அழுது நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த துவா கபூலாகும். அதாவது தஹஜ்ஜத்தில் கடைசி சுஜூதில் அழுது கேட்டு, அழுக வராட்டினா கூட அந்த கஷ்டத்தோட அந்த ஒரு அந்த இதயத்துடைய என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு உருக்கத்தோட கேட்கும் பொழுது அது இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வோம். அந்த மாதிரி அவங்க கேட்குறாங்க. கேட்டு அவங்க சொல்கிறாங்க, 2 நாள் ஆச்சு. அப்போ அவங்க ஒரு குரூப் எப்படி உங்கள்கிட்ட கேட்டேன், எப்படி உங்களுக்கு எப்படி அந்த கடன் தீர்ந்தது எனக்கு விவரமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது சொன்னாங்க. அவங்க ஒரு குரூப் வந்து குரூப்பில் என்ன செய்ய இணையிறாங்க, யதார்த்தமாக இணையிறாங்க. அந்த குரூப்பில் உள்ளவங்க பெரிய பெரிய கண்டியில் இருக்கக்கூடியவங்க. அவங்களுடைய வேலை என்னென்னு சொன்னால், இதே மாதிரி கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு வந்து என்ன செய்வாங்க, எல்லாரும் பணம் போட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ இவங்களும் அந்த குரூப்பில் இணையும் போது இவங்களுடைய கஷ்டத்தை கேட்டு என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறாங்க. அப்போ சாதாரணமாக வந்து ஒரு பணம் சேகரமாக சொன்னால் ஒரு மாதம் கூட ஆகலாம், இல்லை 2 மாதம் கூட ஆகலாம். ஆனால் இவர்கள் வந்து இவங்க விஷயத்தை போட்ட உடனேயுமே 2-3 நாளில் வந்து மொத்த பணம் வந்து இவர்களுக்கு அந்த பணத்தை கொடுக்குறாங்க, அவங்க கடனை அடைக்கிறாங்க. அப்போ அவங்களே ஆச்சரியப்படுறாங்க, உங்கள் விஷயத்தில் உடனே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு, உடனே இந்த பணம் கிடைத்தது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை இவங்க சொல்லி காமிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அந்த ஓதுனால அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னும் சில விஷயங்களை சொல்கிறாங்க. ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது குடும்பத்தில், அந்த பிரச்சனைக்கு நான் துவா செஞ்சேன், அது சரியானதுன்னு சொல்லி காமிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது இந்த நம்ம ஒரு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு நபிசாஸ் உம்மத்துக்கு கிடைத்த கிஃப்ட் வைத்துக் கொள்ளுங்கள். தஹஜ்ஜத்தில் தஹஜ்ஜத்தில் அப்போ இன்னொன்று என்னன்னு சொன்னால் முக்கியமான விஷயம், 5 நேர தொழுகை நீ கட்டாயம் தொழுகணும். இப்போ நான் சொன்ன அதெல்லாம் வந்து காலை மாலை இந்த 11 தடவை ஓத சொன்னேன் இல்லையா, சலவாத், இதெல்லாம் காலை மாலை ஓதிட்டு துவா செஞ்சிருங்க. யா அல்லா, நான் சொன்ன மாதிரியே சலவாத்துடைய திக்குடைய பறக்கத்தை கொண்டு என்னை இந்த தேவை நிறைவேற்றி வைப்பாயாக அப்படின்னு துவா செஞ்சிருங்க. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டியும் மூணு மூணு தடவை ஓதி ஒரு தடவை துவா செஞ்சிருங்க. இது தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டியும் துவா அங்கீகரிக்கக்கூடிய நேரம் இருக்கிறது. கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி தஹஜ்ஜத்தில் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னும் ஒரு ஸ்டெப்பு முன்னே போகிறதா இருந்தால் நீங்கள் திங்கட்கிழமை வியாழக்கிழமை அந்த கஷ்டமான நேரத்தில் அது சுன்னத்து. திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைக்கிற சுன்னத்து. நோன்பு வைத்துக்கொண்டு அதுக்காக நியத்தை வைத்துக்கொண்டு நோன்பு வைத்துக்கொண்டு அல்லாட்ட துவா செய்த வண்ணமாக நீங்கள் கேட்டுச்சுன்னா இன்னும் அந்த தேவைகள் சீக்கிரமாக நிறைவேறும். அதுக்கப்புறம் இந்த தேவைகள் நிறைவேறும் பொழுது ஒரு ஏழைக்கு அதாவது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு ஏழைக்கு என்ன செய்யுங்க, சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தேவைகள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே அல்லாஹ் நிறைவேற்றுவான். அல்லாஹ் சொல்கிறான், கேளுங்கள் தருகிறேன் என்று சொல்கின்றான். அதே மாதிரி இன்னொரு நேரம் இருக்கிறது, ஜும்மாவுடைய, இன்றைக்கி ஜும்மா நாள் இல்லையா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள், அசர்லேருந்து மகரிப் வரையிலும் ஒரு நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ அந்த சமயத்தில் நம்ம சொன்ன மாதிரியே நீங்கள் என்ன செய்யுங்க, செலவாத்து எல்லாம் ஒவ்வொன்றையும் ஓதி ஓதி துவா செஞ்சுட்டே வாங்க. அந்த டயத்தை முழுமையாக பயன்படுத்தி 1 மணி நேரம் கிடைக்கும் உங்களுக்கு. கடைசியாக வாங்க, அசர் தொழுதுட்டு அப்படியே உட்காருங்க, 1 மணி நேரம் தான் மகரிப்பு. அதில் வந்து செலவாத்து லா இலாஹ இல்லா சுப்ஹானக இன்னி லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேட்பீங்க. திரும்ப இப்படி அந்த ரவுண்ட்லேயே அந்த வக்து மகரிப் வாங்க சொல்கிற வரலையும் என்று கேட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அந்த வக்தும் நீங்கள் கேட்கக்கூடிய துவாவும் ஒன்றாயிடுச்சு சொன்னால் அல்லாஹ் கபூல் செய்வான். ஆகவே இந்த மாதிரி வக்துகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நேரங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையான முறையில் அல்லாஹ்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே காமிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. எதை விட்டாங்க? எல்லாமே நபி தன்னுடைய உம்மத்துக்கு தேவையான அனைத்தையுமே என்ன செஞ்சாங்க, அப்படியே வாரி வழங்கிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. எதையுமே மறைத்து வைக்கவில்லை. ஆகவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயன்படுத்தாமல் இருக்கிறது நம்ம கஷ்டங்கள். ஆகவே முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் 5 நேரம் தொழுங்க, தொழுகை விட்டுறாதீங்கன்னா அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கும் உள்ள அந்த உறவு சரியாக இருக்கணும். அப்போ எல்லாம் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகையை தொழுகைக்கு முயற்சி பண்ணுங்கள். அதில் பரக்கத்து இருக்கிறது. தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபின் தொழுங்க, அதில் பரக்கத்து இருக்கிறது. அதெல்லாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்துக்கு காரணமாக அமையக்கூடிய விஷயங்கள். சலவாத்து காலை மாலை ஒதுக்கி 100 100 தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து 100 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி 100 தடவை, இது மாதிரி ஒன்று அல்லாஹ்வுடைய நெருக்கக்கூடிய மாதிரி வழக்கங்கள் செய்துட்டே வாங்க. குர்ஆனை குறைஞ்சபட்சம் ஒரு ஜூஸ் இல்லைனா அரை ஜூஸ் இல்லை கா ஜூஸு காலை மாலை ஓதுவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லைனா டெய்லி ஒரு ரெண்டு ஆயத் மனப்பாடம் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பழக்கத்தில் கொண்டு வாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே இந்த நன்மையான விஷயங்களுக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னால் தீமையான விஷயங்கள் உங்களை விட்டு போயிடும். இப்போ பார்க்குறோம், அதிகமான மக்கள் இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் தான் மூழ்கி கிடக்கிறாங்க. இப்போ நான் ஒருத்தர் சொல்லிக் கொடுத்தேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து குரானை ஹிஃப்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அவர் ஹிஃப்ஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த ஹிஃப்ஸ்லேயே என்ன செய்கிறாரு, குரானை ஓதுறது, அதை ஹிஃப்ஸ் பண்ணுறது. அப்போது அந்த 2 மணி நேரம் அவரை பார்த்த அந்த டைம், அந்த வீடியோ இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனை பார்த்துருந்தால அதெல்லாம் ஒதுக்கியாச்சு. இப்போது முழுமையான முறையில் என்ன செய்கிறாரு, இந்த ஹிஃப்ஸ் பண்ணணும், குரானை வந்து மனப்பாடம் செஞ்சு ஆகணும் அப்படிங்கிறனால ஒரு நாளைக்கு 3 ஆயத்து 4 ஆயத்து என்று அதை மனப்பாடம் பண்ணி திரும்ப திரும்ப ஓதி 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 ஓதி. இப்போ ஒரு தடவை மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், ஒரு ஜூஸ் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ஒரு ஜூஸ் அன்றைக்கி ஓதிடணும், ஃபுல்லாகவே ஓதிடணும். அப்புறம் அடுத்து என்ன செய்யணும், புதுசாக ரெண்டு ஆயத்து மனப்பாடம் பண்ணணும். திரும்ப அந்த பழசு இப்படி ஓதி வந்தால் என்ன செய்யும், உங்களுக்கு குரான் மனமாயிரும். ஆகவே இந்த முறையில் என்ன செய்யலாம், உங்களை முழுமையான செய்யுங்க. நன்மையான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து அந்த டயத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா ஒவ்வொரு செகண்டும் மறுமையில் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அந்த ஒவ்வொரு செகண்டுமே அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியதையும், ஸலவாத் ஓதக்கூடியதையும், குர்ஆன் ஓதக்கூடிய இருந்தால் நீங்கள் வெற்றி பெற்றீங்க. எல்லாம் வல்ல. அது மாத்திரம் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், நீங்கள் வந்து நன்மையான விஷயங்களை செய்கிறீங்க. அது மாதிரி கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, உற்றார் உறவினருக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க, குறை வைக்காதீங்க. அது மாத்திரம் இல்லை, தீமையான விஷயங்களை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். என்ன, புறம் பேசுகிறது, பொய் பேசுகிறது, மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்கறது, மற்றவருடைய பொருளை அபகரிக்கிறது, வட்டி வாங்குறது, மது குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, மற்றபடி விபச்சாரம் செய்கிறது, கொலை செய்கிறது, தற்கொலை செய்கிறது, செய்வனை செய்கிறது, இவையெல்லாம் பெரும் பெரும் பாவங்கள். இதில் ஒவ்வொன்றுக்குமே நம்முடைய நன்மைகள்லாம் வந்து நம்ம யாருக்காவது ஒருத்தர் செய்வனை செஞ்சுட்டுன்னு சொன்னோம்னா நம்முடைய நன்மையெல்லாம் அவருக்கு போய் சேர்ந்துடும். ஒருத்தர் திட்டிட்டோம்னா நன்மையெல்லாம் அவருக்கு போய் சேர்ந்துடும். மறுமை நிமிஷம் சொன்னாங்க, மறுமையில் பரம ஏழை யார் தெரியுமா? ஒருத்தன் அதாவது அதிகமான நன்மை தொழுகை நோம்பல் கொண்டு வருவான். ஆனால் அவன் மற்றவங்க அநியாயம் செஞ்சுருப்பான், எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொடுத்துட்டு கடைசியில் அவங்க தீமையை வாங்கிட்டு நரகத்துக்கு போயிடுவான். இவன் தான் பரம ஏழை அப்படின்னாங்க. அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் நன்மை செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ள வேண்டும். மூணாவது விஷயம் என்னென்னு சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுக்கணும். நம்முடைய துவா கபூலாக இருக்கிறது முக்கியமான விஷயம். நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போது நீங்கள் துவா செய்ய அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போ என்ன செய்ய, நன்மை ஏவி தீமையை தடுத்தால் நம்ம துவா கபூலாகும். ஆகவே துவா கபூலாக முக்கியமான விஷயம் என்ன சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுத்தல். அப்போ நான் எங்கே போய் சேர்த்து நன்மை ஏவி தீமை தடுக்கிறது ரொம்ப எளிமையான விஷயம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய விஷயம்லாம் சொல்லியாச்சு. இதை நீங்கள் ஒரு 5 பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் நம்ம போடக்கூடிய விஷயம் வீடியோக்களை அது நன்மை ஏவி தீமை தரக்கூடிய விஷயம் இருக்கிறதுனால ஷேர் பண்ணிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த நன்மை கிடச்சி போயிடும் உங்களுக்கு. இதை பார்த்து ஒருத்தவங்க அமல் செய்ய ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னால் அவர் காலங்காலம் செய்யக்கூடிய அமலுடைய அதே நன்மை உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும். எவ்வளோ பெரிய விஷயம்! அதாவது நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய இந்த தாவா பணியை விட ஒரு சிறந்த அமல் எதுவுமே கிடையாது. ஆகவே அதில் நீங்கள் ஒரு ஆளாக இணைந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இமயமலை வெற்றி பெற்ற கூட்டத்தை என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிர் ரப்பில் ஆலமீன்.
புதுசாக வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.